முதல்ல தெப்பம் இருந்ததுங்க, மிதவை இருந்தது. ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு கூட முகவை மாவட்டம். அப்ப இதெல்லாமே நமக்கு தெப்பம், அதாவது ஒரு வழி பயணம் அப்படி இருந்திருக்கு. அதே சமயத்துல பின்னாடி கப்பற்கலை வளர்ந்தப்ப நம்ம கிட்ட நூத்தி இருபது மீட்டர் நீளமுள்ள பாய்மர கப்பல் இருந்திருக்கு. ஏன்னா நானே இது வரைக்கும் என்ன நினைச்சேன்னா, டிம் செவரினுடைய சிந்துபாத் போன கப்பல் எல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம பாய்மர கப்பல் சின்னதா இருக்கணும், ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு டன் இருக்கும். ஆனா அண்மையில குவைத் போனப்ப நம்ம தமிழர்கள் உதவியோட செஞ்ச ஒரு பாய்மர கப்பல் நாலாயிரத்தி ஐநூறு டன் இருக்கு. குவைத்துல இன்னைக்கு வச்சிருக்காங்க, டிஸ்பிளே வச்சிருக்காங்க. அப்ப நமக்கு வந்து ஒரு ஆறாயிரம் டன் எடையுடைய கப்பல்கள், அதுல ஒரு அறுபது நூறு யானைகளை கொண்டு போகக்கூடிய கப்பல்கள், நம்ம பிரம்மாண்டமான வணிகம் நம்ம பண்ணியிருக்கோம். அதனால நம்மளுடைய கப்பல்களை அடிப்படையிலையும் ஆஸ்திரேலியா மக்களுடைய பழங்குடிகள் இப்ப கூட ஜி இப்ப டிஎன்ஏ ரிசர்ச்ல இந்தியாவில முப்பதாயிரம் டிஎன்ஏ தான் எடுத்திருக்காங்க. நானே அதுல ஒரு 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 சமயத்துல இயங்கி இருக்கேன். ஒரிசால இருந்தப்ப ரெண்டாயிரத்தி அஞ்சுல டாக்டர் பிச்சையப்பன் வந்து ஒரிசால சாம்பிள் எடுக்கிறப்ப என்னுடைய ஒரு பின்புலம் இருந்திருக்காது. அந்த அடிப்படையில பாக்குறப்ப அவங்க கடலோர மக்களை இன்னும் டிஎன்ஏ எடுக்கல. மதுரையில எடுத்தாங்க, உசிலம்பட்டியில எடுத்தாங்க. ஒரு பதிமூணு பேருடைய டிஎன்ஏ வந்து எம் ஒன் தேர்ட்டி டிஎன்ஏ வந்தது. அதுல விருமாண்டியோட டிஎன்ஏ பொருந்தது. ஆனால் கடல் ஓரமாக அவன் டிஎன்ஏ எடுக்கல. அதே மாதிரி நம்ம டிஎன்ஏ சீக்வன்ஸ்ல இப்ப என்ன ஒரு பிரச்சனைனா, டிஎன்ஏ இம்யூனாலஜி டிபார்ட்மெண்ட்ல டிஎன்ஏல ஆப்பிரிக்காவை அவங்க ஏற்கனவே முடிவு பண்ணிட்டாங்க. ஆப்பிரிக்காவை முடிவு பண்ணி அதன் தொடர்ச்சியை பாக்குறாங்க. நாம என்ன சொல்றோம், அந்த மாதிரி முடிவு பண்ணிட்டு போவாதீங்கன்னு சொல்றோம். பொதுவான டேட்டா எடுங்க. இப்ப சென்னை சுத்தி நூத்தி அறுபத்தி ஒன்பது இடங்கள்ல கற்கால மனிதர்கள் வாழ்ந்த தரவுகள் இருக்கு. தமிழகத்துல அறுநூத்தி ஒன்பது இடம் இருக்கு. இந்தியா முழுக்கும் நம்ம அந்த பழங்கற்கால மக்கள் இருக்கு. அப்ப அந்த காலத்துடைய டிஎன்ஏ நம்ம எடுங்க, எடுத்து அது எந்த டிஎன்ஏ உலகம் முழுக்க போகுதுன்னு பாருங்க தான் நம்ம சொல்றோம்.